வெற்றிகரமாக இன்றைக்கி இருபத்தி ஓராவது நாள் வந்து கோவிலுக்கு சுற்றுறதுக்கு போயிருந்தேன் காலையில். இன்னையோட வந்து இருபத்தி ஒரு நாள் முடிஞ்சிருச்சு. ஒரு வேண்டுதல் வச்சு இருபத்தி ஒரு நாள் கோவில் சுற்றணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அந்த வேண்டுதலுமே நல்லபடியாக முடிஞ்சுது. கோவில் சுற்றுறதும் அம்மாவோட அருளால் நல்லா முடிஞ்சுது. உங்களோட பிளெஸ்ஸிங்ஸுக்கும் ரொம்ப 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 நன்றி. காலைல கோவில் சுற்றுறதுக்கு போயிருந்தேன். இன்றைக்கி சண்டேன்றதுனால கோவில் திறந்தில்லை. அதனால் நான் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் வந்து திறந்து விட்டுருந்தாங்க. கோவில் சுற்றிட்டு அப்புறம் டெத்துக்கு போயிட்டேன். டெத்துக்கு போயிட்டு ஈவினிங் தான் வீட்டுக்கு வந்திருந்தேன். இன்றைக்கி ரெண்டு வேளை வீட்டில் சமைக்கவே இல்லை. வெளியில் சாப்பிட்ருந்தது எனக்கு என்னமோ மாதிரி இருந்தது. என்ன தான் நம்ம வெளியில் விதவிதமாக சாப்பிட்டாலும் அந்த வீட்டுக்கு வந்து சிம்பிளாக ஒரு ரச சாதமும் அப்பளமும் சாப்பிட்டாலுமே எனக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கும். அது என்னவோ தெரியல, வீட்டு சாப்பாடு சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரியே ஒரு மனசாந்தி கிடைக்கும். நீங்களும் அந்த மாதிரி டைப்னால் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சு வச்சுட்டு தக்காளி தொக்கு சிம்பிளாக வச்சுக்கலான்னுட்டு. ஏன்னா அங்கே இருந்துட்டு வந்ததே கொஞ்சம் டயர்டாக இருந்தது. தலைவலி வேறு. இன்றைக்கி வெயில் செம்ம வெயில் போட்டு பொழந்துது. அது வேறு ரொம்ப தலைவலியாக இருந்துச்சு. ஸோ சிம்பிளாக இருந்தாலும் இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் ஆனால் என்னோடய ஸ்டைலில் எப்படி தக்காளி தொக்கு வைப்பேன்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வானல் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்து அது ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்புறம் வெங்காயம் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதையுமே போட்டு வதங்கிறதுக்கு கல் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் வந்து மாஸ்டர் வந்து வெங்காயமும் தக்காளியும் பூண்டும் தான். இந்த மூணு பொருள் மட்டுமே போதும். உங்களுக்கு எமர்ஜென்சிக்கு செய்கிறதா இருந்தாலும் சரி, யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னு செய்கிறதுக்காக இருந்தாலும் இது வந்து ரொம்ப ஆப்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த எங்கள் அம்மா இந்த வெளியில் டூர்லாம் போகிறப்போ இது சப்பாத்திக்கு செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. இது அவ்வளோ சீக்கிரம் கெட்டு கூட போகாது. அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்க்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். டக்குன்னு செய்கிறோம், எந்த இன்க்ரீடியண்ட்டும் போடல, டேஸ்ட்டு முன்ன பின்ன இருக்குமா அப்படின்ற யோசனையே தேவையில்ல. டேஸ்ட் பக்காவாக இருப்பான். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி போட்டு அதையுமே நல்லா வதக்கிட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் நான் மசாலா எதுவுமே சேர்க்க மாட்டேன். சிம்பிள், ஆனால் நல்லாவே இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுட்டு நான் வதக்குறப்பவே உப்பு போட்டதுனால உப்பு இப்போ பார்த்துட்டு போட்டுக்கலாம். அப்புறம் நம்மளோட குழம்பு மிளகா பொடி இருக்குல்ல, அது ஒரு மூணு ஸ்பூன் பக்கம் போட்டுட்டேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. வேலை முடிஞ்சுது. அதை அப்படியே கலந்து விட்டுட்டு உங்களுக்கு முட்டை நீங்கள் உடச்சி ஊற்றாமல் இருக்க போகிறீங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். ஏன்னா இது கொதிச்சு வந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். நான் முட்டை உடச்சி ஊற்றுறதுனால கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுருக்கேன். ஏன்னா முட்டை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், அதுக்கப்புறம் குழம்பு இருக்காது. அதனால் மூடி போட்டு கொதிக்க வச்சுட்டேன். இந்த மூ மூடி போட்டு போ கொதிக்கிற கேப்பில் போயிட்டு சப்பாத்தி திரட்டி எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறமும் கொஞ்சம் திரட்டுற வேலை இருக்கும். அப்புறம் லாஸ்ட்டாக வந்து புதினா கொத்தமல்லி இல்லை கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். உங்களுக்கு வெறுமனே தக்காளி தொக்குனா இதோட நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஆடட் வந்து இந்த முட்டை முட்டை போட்டால் இன்னுமுமே நல்லாயிருக்கும். வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்படியே சாப்பிட்டாலுமே நல்லாவே இருக்கும். நான் வந்து ஒரு அஞ்சு முட்டையை அப்படியே உடச்சி ஊற்றிக்கிறேன். இதை கலக்க எதுவுமே கூடாது. அப்படியே ஒரு முட்டை மேலே ஒரு முட்டை படாத மாதிரி உடச்சி ஊற்றிட்டு அப்படியே கலக்காமல் மூடி வச்சுட்டோன்னா ஒரு பத் அஞ்சு நிமிஷம் தான் ஒரு ஏழு எட்டு நிமிஷத்தில் சூப்பராக வெந்து வந்துடும். அந்த கேப்பில் சப்பாத்தி இன்னும் கொஞ்சம் இருக்குல்ல, அதை நம்ம திரட்டி எடுத்துக்கலாம்.
எங்கள் வீட்டில் இந்த பசங்களுக்கு இந்த சப்பாத்தி போட்டாலே பூரி போடணும். நான் வந்து பூரி போடுறதுக்கு மடியாக இருந்துச்சுன்னா இந்த சப்பாத்தி சாப்பிட்றது அவ்வளோ கஷ்டம். அது என்னவோ தெரியல, மிரட்டி மிரட்டி சின்னவளையாச்சும் சாப்பிட வச்சுருவேன். பெரியவளுக்கு அந்த சப்பாத்தினா அவ்வளோ கஷ்டம். அவளை பொறுத்த வரைக்கும் டிஃபன்னா இட்லி தோசை, மற்ற எதுவுமே அவளுக்கு டிஃபன் கணக்கிலே வராது. மற்ற எது சாப்பிட்டாலுக்குமே அவளுக்கு பிடிக்காது. நானுமே சின்ன வயசில் அப்படி தான் இருப்பேன். எங்கள் அம்மா சப்பாத்தி சுட்டு தருவாங்க. சப்பாத்தி ரெண்டு வச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டு ஒரு தோசை சுட்டு சாப்பிட்டா தான் எனக்கும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இல்லை கொஞ்சோண்டு சாதம் போட்டு ரசம் போட்டு சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அவளை பார்க்கும்போது என்னை பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால் அவளை திட்டுறதா இல்லை அவ்வளோதான் பழக்கம்னு விடுறதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு பக்கம் சப்பாத்தி போட்டுக்கிட்டே ஒரு பக்கம் அந்த குழம்பு வேகிறத பார்த்துக்கிட்டு அப்படியே எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டேன். இது வந்து இரும்பு கல். இந்த கல் வந்து சப்பாத்தி போடுறதுக்காக மட்டுமே தான் நான் வச்சுருக்கேன். உடனே கருப்பாக இருக்குது, நீங்கள் ஒழுங்காக கழுவ மாட்டீங்கன்னு கேட்டுறாதீங்க. இது என்ன கழுவுனாலும் இந்த கலரில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நான் ஒரு வாணல் கூட வச்சுருந்தேன், அதுவுமே இரும்பு வாணல், அதுவுமே இந்த கலரில் தான் இருக்கும். ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பக்கம் சப்பாத்தி போட்டுகிட்டே இருக்கும்போது இந்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த முட்டை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், ஆனால் சூப்பராக வெந்திருக்கும். இது பெஸ்ட்டு பார்ட்டு உள்ளே இருக்கிற மஞ்சள் கரு தான். அது வந்து அந்த குழம்புல இருக்கிற காரம் உப்பு எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் ரொம்பவே நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு சாப்பாடு இது. இந்த குழம்பு வந்து சப்பாத்திக்கு மட்டும்தான் ஆப்டாக இருக்கும்னு கிடையாது. சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதத்துக்கு கூட வீடியோவில் காமிக்கிறதுக்காக கொஞ்சம் தீஞ்ச பக்கம் இல்லாத சப்பாத்தியாக பார்க்குறேன். அது கருப்பாக அங்கங்கே ஒன்று ஒன்று தீஞ்சு தீஞ்சு வந்துடுச்சு. சரி வாங்க, இந்த குழம்பு வந்து சாதத்துக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே போடாததுனால வயிறு வயிறு உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். நைட் டைமில் சாப்பிட்றதுக்கும் சூப்பராகவே இருக்கும். அப்புறம் சப்பாத்தி வந்து எல்லாருக்கும் வச்சு கொடுத்துட்டு இவங்க பெரிய மேடத்துக்கு வந்து தோசை போட்டு கொடுத்துட்டேன். மாவு எப்பயுமே இருக்கும் சப்பாத்தி போடுறதுனால, ஏன்னா அவங்களுக்கு தோசை சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஒரு வழியாக எல்லாருக்கும் வச்சு கொடுத்துட்டு தோசை ஊற்றுறவங்களுக்கு ஊற்றி கொடுத்துட்டு நான் வச்சு சாப்பிட்டேன். திருப்தியாக வந்து இந்த நாள் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி சண்டேனாலும் வெறும் முட்டையோடு இந்த நாள் முடிஞ்சிருச்சு. அப்புறம் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, உங்கள் வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல்ன்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.